ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான வாழைப்பூ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை சேர்த்துக்கோங்க. வாழைப்பூவை சேர்த்து நல்லா கலந்து விட்ட அப்புறம் இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கறி மசால் தூள் சேர்த்து மசாலோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதும் இந்த வாழைப்பூ வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வாழைப்பூவில் இருந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வாழைப்பூ நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பரிமாறிடலாம். அவ்வளோதான், ஈஸியான வாழைப்பூ பொரியல் ரெடி. Thank you.